நிச்சயமாகவே நல்ல முடிவை உங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிறார் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவு ஆசீர்வாதமாய் உங்களுக்கு நடந்து முடிய போகிறது நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினைந்து நிச்சயமாகவே முடிவு உண்டு போகாது கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து ஒரு ஆசீர்வாதமான காரியம் நடக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே கற்ற நல்ல செய்தியை உன் காதல் கேட்க பண்ண போகிறார் குடும்பத்தின் ரட்சிப்பா சபையின் வளர்ச்சியா கடினமான காரியங்களில் தேவன் தருகிற உன்னதமான பதிலா இவைகளுக்காக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ கத்த தெளிவாய் சொல்கிறார் நிச்சயமாய் அது சமாதானமான முடிவாய் இருக்கும் அது ஆரோக்கியமான முடிவாய் இருக்கும் அது மேன்மையான இருக்கும் பரவசப்பட்டு உள்ளம் அதிசயப்பட்டு பூரிக்கிற முடிவாய் இருக்கும் சத்துருக்கள் கூட ஆச்சரியப்படுகிற விதத்தில் வருகிற ஒரு இருக்கும் நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை வேத வசனத்தின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை களத்தில் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது அதில் ஒரு விடை தெளிவாய் வெளிப்படும் அதை காண்பீர்கள் யோசேப்புக்கு நிச்சயமான பதிலை கொடுத்த தேவன் தாவிதுக்கு நிச்சயமான வரங்களை கொடுத்த தேவன் ஆபிரகாமுக்கு நிச்சயமான ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவன் உங்களுக்கு இந்த நாளிலே உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்தி நல்ல முடிவை எதிர்பார்த்திருக்கும் முடிவை அருளி உங்களை ஆசீர்வதிப்பார் கலங்காதருங்கள் ஜபிப்போமா எங்களுக்கு நல்ல முடிவை தருகிற எங்கள் அன்பின் ஆண்டு இந்த காலை தியானத்தில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல நல்ல பதில் இறங்குவது காய் ஸ்தோத்திரம் நல்ல முடிவு வருவது காய் ஸ்தோத்திரம் இன்றைக்கு ஆசீர்வாதம் துவங்குவது காய் ஸ்தோத்திரம் இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளுடைய உள்ளம் ஆறுதல் அடைவதற்காய் ஸ்தோத்திரம் ஆமே